ஹலோ ஃபார்மர்ஸ், என் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லிகை செடியை பற்றி தான் பார்க்க போகிறோம். மல்லிகை செடியில் ஸ்பெசிஃபிக்காக எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா மல்லிகை செடிக்கு வேப்ப புண்ணாக்கு பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்துகிற மூலயமா என்னென்ன நன்மைகள்லாம் பயிர்களுக்கும் மண்ணுக்கும் கிடைக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம பார்த்துடலாம். வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்துகிற மூலயமா மண்ணில் வந்து நுண்ணுயிர்களோட செயல்பாடுகள் வந்து அதிகமாக இருக்கும். அப்படி அதிகமாகும் போது என்ன ஆகும் அப்படின்னா மண் வந்து ரொம்பவே காற்றோட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய மண்ணாக இருக்கும். எப்படின்னா ஒரு ஈரமாக இருக்கக்கூடிய இடத்துல காலை வந்து நம்ம வைக்கிறோம் அப்படின்னா மண் வந்து சுலபமாக அமுங்கும். அப்படி இருக்கக்கூடிய மணலில் வந்து பயிர்களோட வேர் பாய்ச்சல் ரொம்பவே நல்லாயிருக்கும். வேர் பாய்ச்சல் அதிகமாக இருந்துச்சுனாலே பயிர்களோட வளர்ச்சியும் அருமையாக தான் இருக்கும். எதனால் அப்படின்னா இப்போ அதிகமான வேர்கள் இருக்கும்போது அதிகமான சத்துக்களை மண்ணிலேருந்து எடுத்து பயிர்களுக்கு கொடுக்கும். அப்படி பயிர்களுக்கு கொடுக்கும்போது சாதாரணமாக தழுக்கக்கூடிய கொப்புகளை தாண்டி அதிகமான வேர் பாய்ச்சல் இருக்க சமயத்தில் தழுக்கிற கொப்புகள் வந்து அப்படியே ரெட்டிப்பாக தழுக்கும். அப்படி ரெட்டிப்பாக தழுத்துச்சுன்னா இப்போ பூ வகை பயிரில் வந்து நம்ம மல்லிகை வேப்ப புண்ணாக்கு வச்சிட்ருக்கோம். அப்படி தழுக்கும்போது ஒரு கொப்பு அடிக்க வேண்டிய இடத்துல 2 கொப்பு இந்த மாதிரி அப்படியே ரெட்டிப்பாக எல்லாமே தழுக்கும். அப்படி தழுத்துச்சுன்னா ஈல்டுன்னு பார்க்கும்போதும் ரெட்டிப்பாக தான் கிடைக்கும். அதாவது மகசூலும் ரெட்டிப்பாக தான் கிடைக்கும். இது வந்து நம்ம பூம்பயிரை வச்சு சொல்லியிருந்திருக்கோம், மல்லிகை பயிரை. இதுவே பழ மரங்களுக்கோ இல்லைனா காய் பருவங்களுக்கோ நீங்கள் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னா அதுலேயும் பூக்கள் அதிகமான அளவில் பூக்கும்போது ரெட்டிப்பாக பூக்கும்போது பிஞ்சுகளோட அளவும் அப்படியே ரெட்டிப்பாகும். பிஞ்சுகள் பிடிக்கும் விகிதமும் அப்படியே ரெட்டிப்பாகும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம காய்கறி வகை பயிரை வச்சு சொல்கிறோம். காய்கறி வகை பயிரான கத்திரி பயிர் எடுத்துக்கலாம். இந்த கத்திரி செடி எடுத்துக்கிட்டோம்னா இதில் வந்து பூக்கள் வந்து 3 பூ 4 பூ அந்த மாதிரி கொத்து கொத்தாக 10 பூ வரைக்கும் பூக்கும். அதுக்கு மேலேயுமே பூக்கும் ஒரு சில ஹைப்ரிட் வெரைட்டிஸ் எல்லாம். இந்த மாதிரி அதிகப்படியான பூக்கள் பூத்துச்சுனாலும் பிஞ்சின்னு பார்க்கும்போது ஒரு 2 3 இல்லைனா மேக்ஸிமம் 4 அந்த மாதிரி பிடிக்கிறதுக்கான சான்ஸ் தான் அதிகமாக இருக்கும். இதுவே நம்ம இந்த வேப்ப புண்ணாக்கு கொடுக்குறோம் அப்படின்னா 2 பிஞ்சு பிடிக்க வேண்டிய இடத்துல 4 பிஞ்சு, இதுவே 3 பிஞ்சு பிடிக்க வேண்டிய இடத்துல 6 பிஞ்சு. இது வந்து அதிகமான பூக்கள் பூக்கக்கூடிய இடத்துல பிடிக்கும். இப்போ ஒரு 10 பூ பூக்குதுன்னா அதில் வந்து இந்த வேப்ப புண்ணாக்கு வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 2 பிஞ்சு தான் பிடிச்சிட்ருக்கு, அதுக்கு சத்து கம்மியாக இருக்குது, செடிக்கு தேவையான சத்துக்கள் கம்மியாக கிடைக்கிது அப்படின்னா அதுக்கு நம்ம இந்த வேப்ப புண்ணாக்கு கொடுக்குறோம். கொடுத்ததுலேருந்து ஒரு 3 நாள் கழித்து அந்த 10 பூ இருக்கக்கூடிய கொப்பில் பூக்கள் பூக்குது அப்படின்னா அதில் வந்து நமக்கு 2 பிஞ்சுங்கிறத தாண்டி 4 பிஞ்சு 5 பிஞ்சு வரைக்கும் கூட பிடிக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்கும். எதனாலனா வேர் பாய்ச்சலை தூண்டும், மண்ணில் நுண்ணுயிரிகள் அதிகமாகுது. இது எல்லாமே பயிரோட ஆரோக்கியத்தை கூட்டும். அப்படி கூட்டுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காகவே பயிரில் வரக்கூடிய ஈல்டும் அதிகமாக தான் இருக்கும். அதே மாதிரி குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். அது எப்படின்னா இந்த சாதாரணமாக வரக்கூடிய ஈல்டை தாண்டி அதிகமான மகசூலும் கிடைக்கும். இது இல்லாமல் மகசூலோட தரமும் ரொம்ப நல்லாவே இருக்கும். ஒரு கலர் வந்து ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கும். அதுமாதிரி ஷேப் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் ஃப்ரூட் சைஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வரும். ஸோ இதுதான் இந்த வேப்ப புண்ணாக்கோட செயல்பாடு. நம்ம வந்து மல்லிகை செடிக்கு வேப்ப புண்ணாக்கு வைக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மல்லிகை செடி எல்லாமே ஒரு வருஷம் மல்லிகை செடி தான். இதுக்கு வந்து நம்ம நீர் பாசன முறையை வந்து இப்போ தான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி மாற்றி அமைச்சிருந்தோம். அதாவது இதுக்கு முன்னாடி வட்டமாக பாத்தி பிடிச்சி தான் நம்ம மல்லிகை செடிக்கு தண்ணி விட்டுட்டு இருந்தோம். இப்போ ஒரு செடிக்கும் ஒரு செடிக்கும் இடையில மல்லிகை செடிக்கு மூட்டுக்குள்ளே நல்லா ஒரு அரை அடி சுற்றளவுக்கு மண் கூட்டிகிட்டு இடையில ஒரு செடிக்கும் ஒரு செடிக்கும் இடையில வந்து பாத்தி கட்டி தண்ணி விட்டுட்ருக்கோம். இதை பற்றின வீடியோ கூட நம்ம சேனலில் போட்டிருப்போம். வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். வீடியோ மே 31 போட்டிருந்து, 2 நாளைக்கு முன்னாடி போட்டிருந்து, பார்க்காதவங்க போய் பாருங்கள். அதாவது இந்த மல்லிகை செடிக்கு வேப்ப புண்ணாக்கு எவ்வளோ வைக்கணும்னா 1 கிலோ வரை எவ்வளோ வேணால் வைக்கலாம். அதாவது நம்ம வந்து 50 கிராம் தான் கொடுக்குறோம். நம்மளோட மண்ணில் வந்து நுண்ணுயிரிகள் நல்லாவே இருக்குது, அதேமாதிரி ஈரமும் நல்லாவே நிற்குது. இந்த ரெண்டு இல்லாமல் வேர்களை சேதப்படுத்தக்கூடிய கரையான் கங்கணம் இதெல்லாமே நம்ம மண்ணில் கிடையாது. ஸோ அதனால் நம்ம வந்து கம்மியாக வைக்கிறோம். இது இல்லாமலும் மல்லிகை செடிக்கு நம்ம வேப்ப புண்ணாக்கு கொடுக்குறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. அதை வந்து நம்ம வேப்ப புண்ணாக்கோட பயன்பாடுகளில் சொல்லாமல் விட்டோம். அது என்னென்னா, இந்த வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்துகிற மூலயமா நுண்ணூட்ட சத்துக்கள்னு சொல்லக்கூடிய செகண்டரி நியூட்ரியன்ஸ் என்னென்னா இந்த zinc, magnesium, copper, iron, boron இந்த மாதிரியான நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து பயிர்களுக்கு குறைபாடு ஏற்பட்டுச்சு அப்படின்னா பயிர்களில் இருக்கக்கூடிய இலைகளில் வந்து நரம்புகள் மட்டும் அப்படியே மஞ்சள் நிறமாக தோன்றும். அதே மாதிரி நரம்புகள் பச்சையாக இருந்து மற்ற இலைகள் வந்து மஞ்சள் நிறமாக தோன்றும். இந்த ரெண்டு இல்லாமல் இலைகள் முழுசாகவே மஞ்சள் நிறமாக தோன்றும். எந்த ஒரு நோய் தாக்குதலோ பூஞ்சான தாக்குதலோ பூச்சி தாக்குதலோ எதுவுமே இல்லாமல் முழுசாக இலையே அப்படியே மஞ்சள் நிறமாக தோன்றும். இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் ஏற்படுது அப்படின்னா அதுக்கு வந்து நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் இருந்ததுனால தான் அப்படி நடக்கும். அதுக்கு தான் இந்த வேப்ப புண்ணாக்கு வந்து நம்ம பயன்படுத்துகிறோம் ஸ்பெசிஃபிக்காக மல்லிகை செடியில். அதாவது இந்த வேப்ப புண்ணாக்கு பயன்படுத்துகிற மூலயமா நம்ம சொன்ன மாதிரி எதுவும் பயிர்களில் தென்பட்டுச்சுன்னா அது வந்து ஒரு 3லேருந்து 5 நாளுக்குள்ளேயே சரியாயிரும். அப்படி ஒரு வேளை உங்களுக்கு இந்த நுண்ணூட்டச்சத்து குறைபாடு ஏற்படும் அப்படிங்கிறத நீங்கள் முன்னாடியே ப்ரிகாஷனாக தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நுண்ணூட்டச்சத்து குறைபாடுகள் ஏற்படுறதை தவிர்த்திடலாம். அதே மாதிரி நம்ம வந்து மல்லிகை செடிக்கு 50 கிராம் அப்படிங்கிற அளவில் மாதத்திற்கு ஒரு முறை வைக்கிறோம். எதனாலனா நம்ம வந்து ஈல்டு என்ஹான்சர்னு சொல்லக்கூடிய மகசூல் ஊக்கியோ அப்படி இல்லைன்னா பிளான்ட் க்ரோத் ப்ரொமோட்டர்னு சொல்லக்கூடிய தாவர வளர்ச்சி ஊக்கியோ நம்ம வந்து யூஸ் பண்ணலை. அதனால் நமக்கு வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து மினிமமாக கிடைச்சாலே போதும். அதுக்கு தான் நம்ம 50 கிராம் அப்படிங்கிற அளவில் வைக்கிறோம். இதுவே நம்ம வந்து மல்லிகை பயிரை வச்சு சொல்லிகிட்ருக்கோம், அதை வச்சு சொல்லிடுறோம். மல்லிகை பயிருக்கு வந்து அதிகப்படியான மகசூல் ஊக்கியோ, அதாவது மகசூலை கூட்டக்கூடிய எந்த ஒரு மருந்தோ அப்படி இல்லைன்னா வளர்ச்சியை கூட்டக்கூடிய எந்த ஒரு மருந்தோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வேப்ப புண்ணாக்கு அதிகமான அளவில் யூஸ் பண்ணணும். எதனாலனா அதிகமான வளர்ச்சி இருக்கும்போது ஊட்டச்சத்துக்கள் குறைபாடு வந்து சுலபமாக அக்கறாகும். அதுக்கு நம்ம அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா இந்த நுண்ணூட்டச்சத்து குறைபாடு எதுவும் ஏற்படாமல் தவிர்த்திடலாம். இப்போ நம்ம வந்து 50 கிராம் அப்படிங்கிற அளவில் கொடுக்குறோன்னா இந்த ஈல்டு என்ஹான்சர், க்ரோத் ப்ரொமோட்டர்ஸ் இந்த மாதிரியான மருந்துகளை யூஸ் பண்ணுறீங்கன்னா அதுக்கு வந்து 200 கிராம்லேருந்து 1/4 கிலோ அப்படிங்கிற அளவில் கொடுக்கலாம், போதுமானதாக இருக்கும். அப்படி யூஸ் பண்ணோம்னா போதுமான வளர்ச்சியும் இருக்கும், செடியும் நல்லா பசுமையாக இருக்கும். ஸோ இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். எதனாலனா நீங்கள் லைக் பண்ணுற மூலிமா இந்த மாதிரி விவசாயம் ரிலேட்டடாக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு இந்த வீடியோ வந்து போய் ஷோ ஆகும், சஜஷனில் போய் காட்டும். அப்படி காட்டுச்சுன்னா அதிகமான நபர்கள் இந்த வீடியோவை பார்ப்பாங்க, அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நம்ம போடுற எல்லா விவசாயம் சம்மந்தமான வீடியோக்களையும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆன்லைன் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.